AIADMK பொதுக்குழு மற்றும் செயற்குழு கூட்டம் வெகு சிறப்பா பிரம்மாண்டமா நடந்து முடிஞ்சு இருக்கு. சென்னை வானகரத்துல அதிமுக அவைத் தலைவர் கே பி முனுசாமி தலைமையில அதிமுக பொதுக்குழு மற்றும் செயற்குழு கூட்டம் நடந்துச்சு. எடப்பாடியாரின் எழுச்சி உரையை கேட்க தமிழ்நாடு முழுவதிலும் இருந்து அதிமுக பொதுக்குழு உறுப்பினர்கள், செயற்குழு உறுப்பினர்கள் ஆயிரக்கணக்கானோர் இந்த கூட்டத்துல கலந்துகிட்டாங்க. அதிமுக பொதுக்குழு மற்றும் செயற்குழு கூட்டத்துக்கு வந்த உறுப்பினர்களுக்கு ஒரு பையில இனிப்பு, காரம், வாட்டர் பாட்டில், பிஸ்கட் பாக்கெட், கடலை மிட்டாய் போன்ற பொருட்கள் கொடுத்திருக்காங்க. ஒவ்வொருத்தருக்கும் பொதுக்குழுவுல நிறைவேற்றப்பட்ட தீர்மானங்கள் குறித்த புக்லெட்டும் கொடுத்திருக்காங்க. அது மட்டும் இல்ல, காலையில டிஃபன், இட்லி, வடை, பொங்கல், கேசரின்னு வர உறுப்பினர்களுக்கு ரொம்ப சுவையா சூடா ரெடி பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்ல, மதிய உணவுக்கு தடபுடலான செட்டிநாடு உணவை தயார் பண்ணியிருந்தாங்க. சைவம் அசைவம்னு தனித்தனியா அதிமுகவினர் விருப்பத்துக்கு ஏற்ப அறுசுவை விருந்த அதிமுக முன்னாள் அமைச்சர் சி விஜயபாஸ்கர் தலைமையில ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க.
அதிமுக பொதுக்குழு என்றாலே வரலாற்று சிறப்புமிக்க பொதுக்குழு. ரொம்ப முக்கியமான விஷயம் பொதுக்குழுனா வந்து ஒரு மணமணக்கின்ற சாப்பாடு, அதுவும் செட்டிநாடு சாப்பாடு. இது வந்து இன்னைக்கு நேற்று இல்லை, எம்ஜிஆர் காலத்திலையும் மீன் வறுவல், மட்டன் வறுவல், இந்த மாதிரி வந்து விசேஷமான சாப்பாடு என்பது எம்ஜிஆர் வந்து எல்லாருக்கும் சாப்பாடு போடணும்னு நினைச்சவர். அதே போல அம்மாவும் எல்லாருக்கும் சாப்பாடு போடணும், அம்மாவே பார்த்து பார்த்து மெனு போடுவாங்க. இன்னைக்கு நம்ம பொதுச் செயலாளர் எடப்பாடியாரும் பார்த்து பார்த்து மெனு போட்டிருக்கிறாங்க. இதுல மூணு டீம் வந்து இன்னைக்கு சமைக்கிறாங்க. ஒரு டீம் வந்து நம்ம திண்டுக்கல்ல இருந்து பிரியாணி வந்து நம்ம ஜான்பா குழுவினர், அவர் வந்து அத்தாவை கூப்பிடுங்க, ஜான்பா குழுவினர், அவர் வந்து ஜாஃபர் அலி, அவர் தான் பிரமாதமா பிரியாணி ரொம்ப சிறப்பா கொடுத்துருக்கிறாரு. அதே போல செட்டிநாடு புகழ் ஆத்தங்குடி பெருமாள் அசைவ சாப்பாடு, ஆத்தங்குடி பெருமாளுடைய அசைவ சாப்பாடு நினைக்கட்டும். அதே போல நம்ம செவ்வூர் பாண்டி முருகன் பிரதர்ஸ் அவங்க வந்து சைவ சாப்பாடு. மூணு டீமா கிட்டத்தட்ட அறுநூறு சமையல் கலைஞர்கள் வந்து புதுக்கோட்டை, பொன்னமராவதி, காரைக்குடியில இருந்தெல்லாம் வந்து சிறப்பாக பண்ணியிருக்கிறாங்க. யார் ஒருத்தருக்கும் ஒரு சின்ன தள்ளுமுள் இல்லாம, யார் ஒருத்தருக்கும் ஒரு சின்ன தாமதமும் இல்லாம, சின்ன டிலேயும் இல்லாம, மணக்க மணக்க சூடா சுவையா அற்புதமா அருமையா எல்லாரும் ரசிச்சு ருசிச்சு சாப்பிட்ற அளவுக்கு தலைவரையும் நினைச்சு அம்மாவையும் நினைச்சு பொதுச்செயலாளரையும் வாழ்த்தக்கூடிய அளவிற்கு விசேஷமான சாப்பாடு பிரமாதமா போயிட்டு இருக்கு. நீங்களும் சாப்பிட்டு போங்க. அவர் அண்ணன் தான் வந்து ஜாஃபர் அலி, சிறப்பு பிரமாதமான பிரியாணி கொடுத்தது அவர் தான்.
அதுலயும் அசைவ பிரியர்களுக்கு ஏற்ற வகையில mutton, chicken biryani, chicken sixty five, chicken gravy, fish fry, onion raita, brinjal கறி, வறுத்த முட்டை, ஹல்வா, பாயசம்னு படுஜோரா தயார் பண்ணியிருந்தாங்க. ஆயிரக்கணக்கானோர் வயிறார சாப்பிட்டாங்க. ஒவ்வொரு பொதுக்குழு உறுப்பினர்களும் மனமாற எடப்பாடியார வாழ்த்தி மகிழ்ந்தாங்க.
இப்போ நம்ம பொதுச்செயலாளரை வந்து உறுப்பினர்கிட்டும் பெரிய ஆள்களும் எல்லாருமே வந்து ஒருத்தர் கூட பசியும் பட்டினி இல்லாமல் போகக்கூடாது. எல்லாரும் உணவு அரேஞ்ச் பண்ணியிருக்குது. மட்டன் பிரியாணிலேருந்து நான்வெஜ்ஜு, முட்டை, வஞ்சிர மீன், சிக்கன் எல்லாமே வெஜ்ஜில் வந்து அதே மாதிரி என்னென்ன உணவு இருக்குதோ எல்லா உணவும் இருக்குது. ஒருத்தர் மிஸ் ஆனாமல் கடைசி வரை நின்று நல்ல முறையில் சாப்பிட்ருக்காங்க. நீங்களே பார்த்துருப்பீங்க. கண்டிப்பாக அருமையான முறையில் பண்ணியிருக்காங்க.
அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடியார், முன்னாள் அமைச்சர்கள் எல்லோரும் தொண்டர்களுடன் ஒன்னா உட்கார்ந்து சாப்பிட்டாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் வெற்றிக்கான மகிழ்ச்சியை பரிமாறிக்கிட்டாங்க. பொதுக்குழு விருந்துனா இப்படித்தான் இருக்கணும்னு பக்காவா பிளான் பண்ணி ஒவ்வொருத்தரையும் விழுந்து விழுந்து கவனிச்சிருக்காங்க. கூட்டத்துக்கு வந்த அதிமுகவினர் எடப்பாடியார் தலைமையில ஆட்சி அமையும் என்பதை உற்சாகத்தோட சொல்றதை நிறுத்தவே இல்லை. இந்த எழுச்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் களத்துல எதிரொலிக்கும். ஒவ்வொரு அதிமுகவினரும் ஃபயர் மோட்ல கிளம்பி இருக்காங்க. அரசியல்ல உண்மையா என்னதான் நடக்குது தெரிஞ்சுக்க Naalai Namadhe சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.